ஹாய், அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, புரட்டாசி மாதம் மகாலய பஞ்சமி வழிபாடை பற்றி தாங்க இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். இந்த புரட்டாசி மாதத்தில் பஞ்சமி வழிபாடு ரொம்ப அதிசக்தி வாய்ந்ததுன்னு சொல்கிறாங்க. இந்த வழிபாட்டை நம்ம வீட்டில் செஞ்சோம்னா கண்டிப்பாக நம்ம நினைத்தது நடக்கும். இந்த புரட்டாசி மாதம்னால நிறையா பேர் வந்து நான்வெஜ் எடுக்காமல், அசைவம் சாப்பிடாம சைவத்திலே இருப்பீங்க. இந்த மாதத்தில் நம்ம என்ன வழிபாடு செஞ்சாலும் அதனுடைய பலன் வந்து நமக்கு இரட்டிப்பாக கிடைக்கும் என்று சொல்கிறாங்க. வாங்க, என்னோட வீடியோவில் நான் எப்படி வழிபாடு செஞ்சேன்றதை பார்க்கலாம். இன்றைக்கி நான் 3 அபிஷேகம் செஞ்சேங்க. எப்பயும் போல் 3 அபிஷேகம் செஞ்சு அம்மனை வழிபாடு செஞ்சேன். ஃபர்ஸ்ட் வந்து பால் அபிஷேகம், அதுக்கப்புறம் வந்து மஞ்சள் அபிஷேகம், பன்னீர் அபிஷேகம். இந்த 3 அபிஷேகம் செய்து நான் அம்மனை வழிபாடு செஞ்சேன். நம்ம அபிஷேகம் செய்யும் போது அம்மனோட ஸ்லோகம், அம்மனோட போற்றிகள் நம்ம சொல்லிக்கிட்டே அபிஷேகம் செய்வது ரொம்ப ரொம்ப நல்லது. நான் என்ன ஸ்லோகம் சொன்னேன்னா, ஓம் ஷியாமலாய வித்மஹே ஹலஹஸ்தாய தீமஹி தன்னோ வாராஹி பிரச்சோதயாத். அந்த ஸ்லோகம் சொல்லிட்டே நான் வந்து அபிஷேகம் செய்து வழிபாடு செஞ்சேன். அதே மாதிரி நம்ம அபிஷேகம் செஞ்சு முடித்ததும் நம்ம உடனே எந்திரிக்கக்கூடாது. ஒரு 10 நிமிஷம் அம்மனோட ஸ்லோகமோ இல்லை அம்மனோட போற்றியோ நம்ம சொல்லிக்கிட்டே கண்ணை திறந்து சொல்லிக்கிட்டு வழிபாடு செஞ்சு அதுக்கப்புறம் வந்து சூடம் காமிச்சிட்டு நம்ம நம்மளோட வேலையை பார்க்க போகலாம். ஏன்னா நம்ம அபிஷேகம் செய்யும்போது எப்படி இருந்தாலும் ஸ்லோகம் சொல்லுவோம். பட் ஆனாலும் அம்மாவுக்குன்னு அபிஷேகம் எல்லாம் முடிஞ்ச பிறகு ஒரு 5 நிமிஷம் அல்லது 10 நிமிஷம் உட்காந்து கண்ணை திறந்துட்டு நம்ம இந்த ஸ்லோகம் சொல்லி முடிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதோட நம்ம வந்து இன்னைக்கு வந்து வேண்டுதல் வந்து இன்னொருத்தவங்களுக்காக இருந்துச்சு. அவங்க வந்து நம்மளோட சப்ஸ்கிரைபர் தான். அவங்களுக்கு வந்து பொண்ணு பார்த்துட்டு இருக்காங்களாம். அந்த பொண்ணு வந்து அவங்களுக்கு செட் ஆகணும், அதே மாதிரி அவங்க நினைக்கிற மாதிரி அவங்களுக்கு பொண்ணு அமையணும் அப்படின்னு சொல்லி எனக்கு மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. அக்கா எனக்காக கொஞ்சம் வேண்டிக்கோங்க, பொண்ணு பார்க்குறாங்க, நல்லபடியாக நடக்கணும்னு வேண்டிக்கோங்க அப்படின்னு எனக்கு மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. கண்டிப்பாக பேச்சிமுத்து தம்பி, உங்களுக்கு நீங்கள் நினச்ச மாதிரி உங்கள் மனசுக்கு நல்லபடியாக நல்ல பொண்ணாக அமையும். கண்டிப்பாக இந்த வராகி அம்மன் உங்களுடைய வேண்டுதலை கண்டிப்பாக நிறைவேற்றி வைப்பாங்க. நீங்களும் வராகி அம்மனை மனசார நினச்சி உங்களுடைய பிரார்த்தனை சொல்லி வழிபாடு செய்யுங்க. கண்டிப்பாக நீங்கள் நினச்சது நடக்கும். குங்குமம் அபிஷேகம் முடிஞ்சிருச்சுங்க. அதுக்கப்புறம் வந்து பன்னீர் அபிஷேகம்.
ஓம் வராகி தாயே போற்றி, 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 ஓம் வராகி தாயே போற்றி. இந்த புரட்டாசி மாதம் வந்து கண்டிப்பாக எல்லார் வீட்லேயும் பஞ்சமி வழிபாடு செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஏன்னா இந்த மகாலய பஞ்சமி வந்து ரொம்ப வந்து அதிசக்தி வாய்ந்த பஞ்சமின்னு சொல்கிறாங்க. அதனால கண்டிப்பாக வந்து இந்த பஞ்சமியை நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. கண்டிப்பாக வராகி அம்மன் சிலை இருந்தால் அந்த சிலைக்கு அபிஷேகம் செய்து வழிபாடு செய்யுங்க. இந்த அபிஷேகம் செஞ்ச தண்ணி வந்து ஏதாவது மரத்துக்கோ அல்லது உங்கள் வீட்டில் இருக்கிற செடிக்கோ ஊற்றிடலாங்க. அது வந்து கால் படக்கூடாது. கால் படாத மாதிரி நீங்கள் ஊற்றுறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதே மாதிரி வராகி அம்மனுக்கு பொட்டு வைக்கும்போது காலில் இருந்து ஸ்டார்ட் பண்ணுங்க. நான் வந்து ஸ்டார்டிங்கில் வந்து ஃபஸ்ட்டு வந்து அவங்க நெற்றியில இருந்தால் நான் வச்சுட்டு இருந்தேன். அப்புறம் ஒரு சகோதரி சொல்லியிருந்தாங்க, இந்த மாதிரி வைக்கக்கூடாது, கீழிருந்து மேலாக போகணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அபிஷேகம்லாம் செஞ்சு முடிச்ச பிறகு ஒரு நல்ல காட்டன் துணியை வச்சு அம்மனோட சிலையை நல்லா தொடச்சிட்டு அதுக்கப்புறம் மஞ்சள் குங்குமம் வைக்கணும். அது மாதிரி ஜவ்வாது இருந்தால் அம்மனுக்கு ஜவ்வாது அப்ளை பண்ணிவிட்டு மஞ்சள் குங்குமம் வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இன்றைக்கி வராகி அம்மன் வழிபாடு நான் நல்லபடியாக முடிச்சிட்டேன். அதே மாதிரி உங்கள் வீட்டில் நீங்கள் எப்படி பூஜை செஞ்சீங்கன்றது எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், thank you.